கேன் ரெடி <hits> <dele Schlesaudes> yele, yele, <hits> <tries> <hustling> <tries> कपड़ा यहाँ के ना मौत का कमर यार अरे यहाँ के बाथरूम में ना क्या होती यार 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 यार

என்ன தாக்கட்ட? 나డే 나डी நீ அம்சேன். கேளு மகனே, நின் பாலி, நின் முன்னே புடிங்க போ. பளே. செல்லிலே காணவளல இங்க தென்னக்ளே. இல்லேல இருங்க வா. போਣ байக்கடி. காணவளல நே நின்dre. எல்லிலே காணவளல இல்லேல. அல்லளக. ம். அல்லளல காண. alli. மகா இல்லேறவளுக சப்போர்ட் கொடுத்து நீ. ஆ இது ஸ்டைல் ஸ்டைல ஹோ. ஓதா. இது ನೋ. அண்ணா இது ஸ்டைல். கே யார் கே நீ

ಿದ್ರೆ ತೊಡೆ ತಟ್ಟು ಬುದ್ಧಿ ನಟ್ಕಿದ್ರೆ ಹಂಗೆ ಸೇರುಚ್ಯಾರೋ ಉಳಿಯೋ ಜ್ವಾಲಾ ಬಗ್ಗೆ ನಿಲ್ಲೋರೆ ನಿಲ್ಲಾ ಬಂದ್ರೆ ಡೈರೆಕ್ಟ್ கிராே மக <laughs> எல்லான் குல்லம் குல்லாயி சென் சுரிசும் தரனம் கனப்பா